ஆர்ஜே பாலாஜி தான் விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படம் இயக்க போகிறாரா அப்படின்னு பல பேருக்கும் சந்தேகம் எழுந்திருக்கு. thalapathy vijay அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறம் இன்னும் ரெண்டு படங்கள் தான் நடிப்பேன், அதோட சினிமாவிலேருந்து விலகி முழு நேரமாக அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்னு அறிவிச்சிருந்தார். அவர் அறிவித்ததுலேருந்தே அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படின்னு பல டைரக்டர்களின் பேர் அடிபட்டுட்டே வருது. இந்த நிலையில் இப்போ அவர் தீவிரமாக காட் படத்தோடைய படப்பிடிப்பில் ஈடுபட்டுட்டு வராரு. அவருடைய அடுத்த படத்தை எந்த டைரக்டர் கூட இணைஞ்சி நடிப்பார் அப்படின்னு பலரும் காத்துட்ருக்க நிலையில் நிறைய டைரக்டருடைய பேர் அடிபட்டுட்டே வந்தது. வெற்றிமாறன், அட்லி, எச் வினோத் அப்படின்னு பல பேர். அந்த வரிசையில் இப்போது ஆர்ஜே பாலாஜியும் இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே ஆர்ஜே பாலாஜி மூக்குத்தி அம்மன், வீட்டில் விசேஷம் அப்படிங்கிற படத்தெல்லாம் இயக்கியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் thalapathy விஜய்க்கு கதை சொன்னதாகவும் அவருக்கு அந்த கதை பிடிச்சிருந்ததாகவும் உடனே டைரக்ஷன் பண்ண சொன்னதாகவும் அதில் அவருக்கு விருப்பம் இல்லாததுனால கொஞ்ச நாள் தள்ளிட்டு அவருடைய கண்டிப்பாக படம் பண்ணுவேன் அப்படின்னு ஆர்ஜே பாலாஜி சொல்லியிருந்தார். இந்த நிலையில் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்க அதிக வாய்ப்பு இருக்கிறதா தகவல் கிடச்சிருக்கு. இன்னும் வேறு என்னென்ன டேரக்டரோட பேர் அடிபட போகுது அப்படின்னு தெரியல. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.